வணக்கம். இன்னைக்கு மார்கழி 18, அதாவது ஜான்வரி 2 வெள்ளிக்கிழமைங்க. நேற்று எல்லாருக்கும் நியூ இயர் நல்லா போச்சுங்களா? நல்லா செலிப்ரேட் பண்ணிங்களா? நேற்று வந்து நம்ம கோலமே போட முடியுமான்னு நினச்சோம். ஏன்னா மழை தூரிட்டே இருந்ததுங்க. அதனால தான் அந்த பிங்க் கலர்லாம் கொஞ்சம் அப்படியே அப்படியே கலர் ஒட்டிக்கிச்சு. அப்புறம் நம்ம எப்பயும் போலலாம் இன்றைக்கி எந்திரிக்கலங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நம்ம கோலம் போட வந்திருக்கோம். ஏன்னா அது கொஞ்சம் சிம்பிளான கோலம் தானா, அதனால் ஒரு 5:30 போல் நம்ம எந்திரிச்சு கலர்லாம் எடுத்து வச்சு வாசல்லாம் கூட்டி செஞ்சு நம்ம போடுறதுக்கு 6 o'clock ஆகிடுச்சு. ஏன்னா நான் இன்றைக்கி ஏன் லேட்டாக வந்தேன்னா, நேற்று மாரி ஒரு வேளை மழை பெஞ்சா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தான். நைட் ஃபுல்லாக வானம் இருட்டிட்டு தான் இருந்ததா, நைட்டு அப்படி தான் இருக்கும். நைட்டுனாலே கொஞ்சம் மழை பெய்யறது மாதிரி இருந்துச்சுன்னா செவந்து இருக்கும்லங்க, அந்த மாதிரி இருந்தது. அதனால தான் நான் லேட்டாக வந்தேன். ஓகே, நம்ம கோலம் போடுறப்ப எப்பயும் போல் பால்காரர் வந்துட்டார். இன்றைக்கும் நம்ம சாக் பீஸில் தாங்க அவுட்லைன் போடுறோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த சர்க்கிள் சரியாக வரணுமா, அதனால் ஒரு சைடு அந்த நூல் வந்து கட்டி சாக் பீஸை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி போட்டுட்டோம். இவ்வளோதாங்க, சிம்பிள் கோலம், ஈஸி தான். ஆனால் அப்படி நினச்சோம் அப்படின்னா தான் அதுதான் விஷயம். ஒவ்வொரு அந்த பெட்டல்ஸ்க்கெலாம் ரெண்டு ரெண்டு கலர் தான். அந்த ஹாஃப் சர்க்கிள் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்கு தாங்க 7 கலர்ஸ், அதாவது ரெயின்போ கலர்ஸ். அப்போ தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி கோலம் என்னன்றது உங்களுக்கு. ரெயின்போ வித் 3D கோலம் தாங்க இது. நம்மளுக்கு போட மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு 6:30 7க்குள்ளே முடிச்சிட்டேன். கரெக்டுங்க, 7 o'clock ஆச்சுங்க. 6க்கு ஆரம்பித்து 7, எப்படியும் 1 hour ஆகிடுதுங்க நம்ம வந்து கோலம் போட்டு முடிக்கணுன்னாலே. இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கப்பயே அந்த ஃப்ளாஷ் வெளிச்சத்துக்கே நிறையா கொசு வந்ததுங்க. நார்மலாகவே கொசு இருக்கும், நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃப்ளாஷ் இருக்கவும் நிறையா அப்படியே வரும், கையை சுற்றி சுற்றி வரும். வீடியோவில் கூட தெரியும்னு நினைக்கிறேங்க. அப்போ மேபி அந்த லாஸ்ட்டில் மெரூன் ரெட்டெல்லாம் பண்ணுறப்ப நல்லா தெரியும். இன்றைக்கி கொஞ்சம் கலரிங் பண்ணுறதையும் நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி எடுத்தேன். ஏன்னா சிம்பிள் தானே. மித்த நாளில் தான் நம்மளுக்கு வந்து அதை எடுக்கிறது வந்து டைமே இருக்காது. ஏன்னா போட்டுகிட்டே இருப்போம், நிறைய பெரிய கோலமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஈஸியான டிசைன் தானேன்னு சொல்லி கலர் கொடுக்குறத எடுப்போமேன்னு எடுத்துட்டோம். பார்த்தீங்களா, கொசுவாக வருது பாருங்க, செம்ம கொசு கடிக்குதுங்க. என்ன பண்ணுறது, ஆனால் கோலம் போடணுன்ற இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம அதெல்லாம் பார்க்குறது இல்லைங்க. எல்லோரும் சொல்லுவாங்க பனியாக இருக்கே, குளிராக இருக்கே, எப்படி எந்திரிக்கிறீங்கன்னெலாம் கேட்குறாங்க எங்கள் பக்கத்தில் இருக்கவங்களாம். ஆனால் நம்மளுக்கு அதுதான் தெரியறதில்ல. இந்த பிளாக் கலர் ஜர்க்கின் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் போட்டுறது நம்ம. எனக்கு இத்தனைக்கும் கோல்டும் பிடிக்கிறதில்ல. ஆனால் ஆக்சுவலாக சொல்லப்போனால் அது ரொம்ப நல்லதுங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம எந்திரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆக்சிஜன் நம்ம சுவாசிக்கிறப்பயே நம்ம வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனாலேயே என்னென்னு தெரில, அந்த பனியோ அந்த இதோ எதுவுமே நம்மளை அஃபெக்ட் ஆகலை. நம்ம நல்லா தான் போட்டுட்ருக்கோம்.
எனக்கு பர்சனலாக சொல்லப்போனால் இந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஏன்னா பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ரெயின்போனாலே கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம அந்த மாதிரி கோலம் போடுறப்போ இன்னும் சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு நம்ம லாஸ்ட்டாக வந்து லாஸ்ட் இல்லை, முன்னாடியே வந்து ரெயின்போ வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா? ரெயின்போ வீடியோன்றப்பாங்க, யூனிகார்ன் வீடியோ. அந்த யூனிகார்னில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரெயின்போ இருக்கும், கீழே வந்து யூனிகார்ன் இருக்க மாதிரி இருக்கும். அதுலேருந்தே எனக்கு வந்து அந்த கலர் வந்து பண்ணணும்னு ஆசை. அதனால் இன்றைக்கி இந்த கோலத்தில் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. ஃபைனலாக ஃபுல் கலர் பண்ண வீடியோ இது. எனக்கு இது நார்மலாக பார்க்குறத விட சுற்றி சுற்றி வந்து பார்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க. அந்த சிடி டிஸ்கிலலாம் வந்து சுற்றிட்டே இருந்தால் கலர் கலராக வரும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் பாருங்களேன். பார்த்தீங்களா? ஃபாஸ்ட்டாக சுற்றினா நல்லா ஃபுல்லாக தெரியும். எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குதுங்களா? உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருக்காங்க? இன்னும் நமக்கு தெரிஞ்சு மார்கழி முடிய போகுது. பொங்கல் வந்துட்டால் மார்கழி கோலம் எல்லாமே முடிஞ்சிடும், நம்மளுக்கு கலர்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம நார்மல் கோலம் தான் ட்ரை பண்ணுவோம். இது வந்துட்டு ரெயின்போ கோலம். அந்த நடுவில் 3D எஃபெக்டில் இருக்கிறனால ரெயின்போ வித் 3D கோலம். உங்களுக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வியூவர்ஸ் அப்படி தான் பண்ணுறீங்க. பிக்சர்ஸில் இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள், கலர் பிரைட்டாக. இதெல்லாம் வந்து ஃபோட்டோ பிக்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்குது. பார்ப்போமே, நாளைக்கு ஏதாவது வேணும்னா ஐடியா சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ட்ரை பண்ணுவோம். நானும் ஒரு சில ஐடியாஸ் வச்சுருக்கேன், பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலும் ஏதாவது பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. நம்ம அந்த கோலம் வந்து ட்ரை பண்ணுவோங்க. ஓகே, பாய்ங்க.